கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, நன்மையை மறவாதே. ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள். சங்கீதம் நூற்றி ஆறு பதிமூன்று. வட மாநிலத்தில் ஒன்றில் தேவ பிள்ளைகள் இணைந்து ஒரு ஸ்தோத்திர கூட்டத்தை நடத்தினார்கள். ஸ்தோத்திர பண்டிகை காணிக்கையாக பலரும் பல பொருட்களை படைத்தனர். மார்த்தாள் என்ற ஒரு பெண் ஒரு கூடை நிறைய உருளைக்கிழங்கை படைத்தது அனைவரது புருவத்தையும் உயர்த்த செய்தது. சக நண்பர்கள் விசுவாசிகள் கேட்டார்கள். அப்பொழுது அந்த பெண், தெரு பிரசங்கத்தின் மூலம் நான் ரட்சிக்கப்பட்டேன், இதனால் நானும் ஒரு முறை தெரு பிரசங்கத்தில் சாட்சி சொன்னேன். அப்பொழுது சில குறும்புக்கார வாலிபர்கள் அழுகிய உருளைக்கிழங்குகளை என் மீது வீசி எறிந்தார்கள். நானோ மகிழ்ச்சியோடு சாட்சி கூறிவிட்டு என்மேல் எரிந்த உருளைக்கிழங்குகளை பொறுக்கி கொண்டு வீட்டில் வைத்து அதை பார்த்து பார்த்து எரிந்தவர்களுக்காக ஜெபித்தேன். தற்செயலாக நான் என் தோட்டத்திலே வைத்தேன். அனைத்தும் நல்ல செடிகளாக முளைத்து நல்ல பலன்களை தந்தது. அதைத்தான் நான் இப்பொழுது கூடையில் கொண்டு வந்து காணிக்கையாக வைத்திருக்கிறேன். அதோடு எரிந்த வாலிபர்களுக்காக நான் ஜெபித்து கொண்டும் ஸ்தோத்தரித்து கொண்டும் வருகிறேன் என்று சாட்சி பகிர்ந்தாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நம்மை நோக்கி வரும் எந்த அம்புகளுக்கும் அஞ்சாமல் கர்த்தரை சார்ந்து ஸ்தோத்திரித்து அப்படியே அதை ஏற்றுக்கொள்வோம். அப்படி நாம் ஏற்றுக்கொண்டு நன்றியுள்ள இருதயத்தோடு இருக்கும்போது ஆண்டவர் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகளை காண செய்வார். ஆனால் நாம் அதை அப்படியே மறந்து விடுகிறவர்களாய் இருக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் நாம் மறவாமல் அவரை ஸ்தோத்திரிக்க பழக வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது வருட காலம் வனாந்திரத்தில் ஆண்டவர் வழிநடத்தின போது அவர் செய்த செயல்களை, நடத்திய விதங்களை ஆண்டவர் அவர்களுக்கு செய்தது கற்பனை கெட்டாதது. ஆறு லட்சம் புருஷர்களுக்கு உணவளித்து தண்ணீர் கொடுத்து அவர்களை வழிநடத்தின தேவன் என்பதை அவர்கள் வனாந்திரத்தில் நடத்தினதை உணர்ந்தார்கள். அவர்கள் மேலிருந்த வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, காலில் இருந்த பாதரட்சிகள் பழையதாய் மாறவும் இல்லை. இப்படி அற்புதமாய் வழிநடத்தி தந்த தேவனின் கிரியைகளை இஸ்ரவேல் ஜனங்களோ மறந்தார்கள். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது வாழ்க்கையிலும் தேவன் நமக்கு எத்தனை விதமான நன்மைகளை செய்திருக்கிறார். அதை எண்ணி நாம் துதிக்கிறோமா? வியாதி நேரத்தில், கஷ்ட நேரங்களில், தேவையுள்ள நேரங்களில் நாம் நம்பியிருந்த மக்கள் நம்மை கைவிட்ட போது கூட ஆண்டவர் நம்மை நடத்தி வந்த விதத்தை எண்ணி நாம் அவரை ஸ்தோத்திரிக்கிறோமா, மறந்து போகிறோமா என்பதை நாம் சிந்திப்போம். நாம் நம்மில் அன்பு கூறுகிற தேவனுடைய கிரியைகளை ஸ்தோத்திரிக்க மறக்கக்கூடாது. நாம் அவரை துதித்து அவர் செய்த கிரியைகளை நாம் காணும்போது அதை எண்ணி நாம் மகிழும் கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வார். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, எந்த நிலையிலும் நாம் ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து ஸ்தோத்திரித்து அவர் செய்த அற்புதங்களை எண்ணி மகிழ்ச்சியோடு செயல்படுவோம். அவரது கிரியைகளை மறவாதிருப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இஸ்ரவேல் ஜனங்கள் நீர் செய்த நன்மைகள், நீர் அளித்த உணவுகள் எல்லாவற்றையும் மறந்து ஆண்டவரே பொன் கன்றுக்குட்டிகளை வைத்து வணங்க ஆரம்பித்து விட்டார்கள் இயேசுப்பா. அப்படிப்பட்ட காரியங்களை நாங்கள் செய்யாதபடி ஆண்டவரே உம்மை மறவாமல் நினைத்தருளி நன்றி செலுத்த ஸ்தோத்திரம் செலுத்த எங்களுக்கு கிருபை செய்தருளும். ஆண்டவரே, எங்களுக்கு வருகிற பிரச்சனைகளை நாங்கள் ஜெபித்து மேற்கொள்வதற்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.